வணக்கம் என் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஜெயராஜ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கட்டு சாவல் வளர்க்குறதுக்காகவும், இதுக்கு முன் இதுக்கு முன்னாடி போர்ஷனில் இருக்கிறது மாடு வளர்க்குறதுக்காகவும் நம்மக்கிட்ட சீட்டு வாங்கி பயன்படுத்தினது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா கட்டு சாவலும், வெளியே பார்த்தீங்கன்னா மாடு வளர்க்குறதுக்காகவும் இப்போ போட்ட செட்டு தான் இது. தற்சமயத்துக்காக போட்ட செட்டு. இந்த செட்டுடைய நீளம்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி, அகலம்னு பார்த்தீங்கன்னா இருபது அடி. இருபதுக்கு முப்பதுங்கிற முறையில் நாங்கள் இருபதுக்கு முப்பதுக்கு முப்பது கேஜி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்த சீட்டு. இது நூற்றி இருபது ரூபா சீட்டுங்கிற போது வெறும் முப்பது கிலோ தான் தேவைப்பட்டுச்சு. மூணாயிரத்தி அறநூறுபா சீட்டு மட்டும் செலவு பண்ணது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கதவும் இதே சீட்டில் பயன்படுத்திக்கிட்டார். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டு சாவல், அதாவது ஒவ்வொரு சாவலும் ஒரே போர்ஷன் உள்ளே வந்து ஒரே ரூம்பாக இருந்துச்சுன்னா எல்லாம் சண்டை போடுங்கிறதுனால தனித்தனியாக ரூம்பை தடுத்து அதுக்குள்ளே கட்டு சாவலை வளர்க்குறாரு. இது நல்லா நீட்டாக இருக்குது. மேலே டிரான்ஸ்பரண்ட் சீட்டு போட்டு உள்ளே வெளிச்சம் வரணுங்கிறதுக்காகவும் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சீட்டும், இந்த ரெண்டு செட்டுக்கும் சென்டரில் கருப்பு அதாவது பிளாக் சீட்டும் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு இந்த பக்கம் முன்னாடி அது உள்ள கட்டு சாவலும், வெளியே பார்த்தீங்கன்னா மாடுகள் கறவை மாடுகள் வளர்க்குறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. நல்லா நீட்டான முறையில் மிகவும் சிறப்பாக பார்க்குறதுக்கு நீட்டாக நல்லா வெப்பமே உள்ளே வராமல் நல்லா நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. செட்டும் நல்லா நீட்டாக முழுசாக திருப்தியான முறையில் அடிச்சிருக்காரு. நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, பளிச்சுன்னு நல்லா ஒரு சிறப்பாக இருக்குது. நல்லா உள்ள ஹீட்டே வரல, நல்லா நீட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் போய் பார்த்தோம். நல்லா செட்டு நல்லா நீட்டாக தான் அடிச்சிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அனைத்து சிறு குறு விவசாயிகளும் மீண்டும் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கி பயனடையலாம். நாங்கள் கிலோ நூற்றி இருபது ரூபாங்கிற முறையில் மறுபடியும் கொடுக்குறோம். அனைவரும் வாங்கி பயனடையுங்கள். எல்லாருக்குமே நூற்றி இருபது ரூபா கொடுக்குறோம். டிரான்ஸ்பரண்ட் சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடிக்கு உள்ளேயே வாங்கிக்கலாம், நூற்றி இருபது ரூபா தான். இருபது இருபத்தஞ்சு அடி கூட வாங்கிக்கலாம். ஒயிட் சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்பொழுதைக்கு நாலு அடி அகலத்தில் நாலு அடி, அஞ்சு அடி, ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி இந்த முறையில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாங்கி உபயோகப்படுத்தலாம். நான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்காக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் விவசாயிகளுக்காக முடிஞ்ச அளவு ரேட்டு கம்மியாகவும் சீட்டை தரமாகவும் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். வாங்கி யூஸ் பண்ணுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் சேனல், அதாவது இந்த கூரை வீடு, ஜெய் தமிழா பேனல் சீட் ரெண்டு சேனலும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.